அப்போ edappadi கூட கூட்டணிக்கு இப்போ யார் இருக்கா? யார் இருக்கா சொல்லுங்க? தேமுதிக ஜெயிக்கலையே, பாஜக ஜெயிக்கலையே, அதிமுக என்ன ஜெயிக்க வச்சுட்டா? இல்லையே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேமுதிக நாலு சீட்டு ஜீரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு சீட்டு ஜீரோ, ஜெயிக்கலையே edappadi யை வச்சு. edappadi யை வச்சு தான் யாரும் ஜெயிக்க முடியாது, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு தானே சீமான் வந்து ரெண்டாயிரம் கோடி பேரம் பேசினாலும் நான் தனிச்சுன்னு பண்ணி ஓங்கி அடிக்கிறாரு. வன்னியர் அல்லாதார்கள் மத்தியில் edappadi palanisamy க்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் நீக்கினதும் அந்த எதிர்ப்பு பெரிய அளவில் ஆகி பதிமூணு சதவீத வாக்கு குறைஞ்சிட்டுங்கிறத annamalai வந்து டெல்லி பாஜகவுக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. எப்படின்னா பிரதமர் வேட்பாளர் மோடி எங்க அண்ணன் ரஜினிகாந்தை வந்து பார்க்கிறதும் விஜய் கோயம்புத்தூர்ல போய் மோடியை பார்க்கறதுக்குள்ள வித்தியாசம் தெரியாத அட்டுத்தனமா அதை பண்ணி இப்ப கிருஷ்ணசாமியை தவிர விஜய் கிட்ட யாருமே வரல. எனிவே இதனாலதான் annamalai edappadi வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதிமூணு சதவீத ஓட்டுக்கு போயிருவாருன்னு சொல்றாரு. நான் பதினஞ்சு சதவீத வாக்கு வாக்குல அவரை செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். edappadi பதினஞ்சு சதவீதத்துல பண்றது புலிவேட்டை, பலன் தெரியாத ஒருத்தரை போய் பேசிட்டு இருக்கிறது எலிவேட்டை. எலிவேட்டையை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு புலிவேட்டைக்கே போகணும்னு நினைக்கிறேன் நானும்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அந்த கூட்டணி குறித்து பல்வேறு விஷயங்கள் வருது. அதிமுக மீண்டும் பாஜகவுக்கே போகும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக பாஜகவோடு சேர்ந்தா annamalai இருக்கிறாரு, அதனால் edappadi போக மாட்டார். அதிமுக தேமுதிக பாமக இப்படி தான் போகும்னு ஒரு ஒரு ரூமர் மாதிரி அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? அதிமுக யாரோடு கூட்டணி வைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு?
மோடி என்டிஏ ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்து edappadi palanisamy யை மூணாவது போகணும்னு நினைக்கிறாரு. இந்த சூழ்நிலையில edappadi palanisamy பாஜக கூட்டணிக்கு வேணும்னு தமிழிசை, நயினார் நாகேந்திரன் போன்றவங்கெல்லாம் பேசுறாங்க. அது அமித்ஷா சொன்னாருன்னு கூட வதந்திகளை இவங்க கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. மோ மோடி சொன்னதுதான் நடக்குங்கிறதையும் அமித்ஷாவை பற்றி இவங்க தப்பா அமித்ஷா பேரை பயன்படுத்துறாங்கிறது என் கருத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு நான் சொன்னனா இல்லையா? எத்தனை பேர் என்கிட்ட தோத்து போனீங்க? எத்தனை பேர் என் கருத்துக்கிட்ட தோத்து போனீங்க? நான் சொல்றது பெரும்பாலும் சரியா இருக்கும். மனச்சாட்சியோட தொட்டு சொல்லுங்க, சுப்பிரமணிய சாமி என்ன ஆனாரு? இல்ல கணேசன் என்ன ஆனாரு? பொன் ராதாகிருஷ்ணன் என்ன ஆனாரு? எத்தனை பேர் என்னெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க? பிரியன் என்ன சொன்னாரு? சொல்றேன். அப்போ நம்ம என்ன தெளிவா சொன்னோம்? bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொன்னோம். நடந்ததா இல்லையா? இப்பவும் மோடி தமிழ்நாடு சென்ட்ரிக்கா தன்னோட வீகத்தை அமைப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மக்களவையில் வெற்றி பெறதான் மோடிக்கு முக்கிய நோக்கம். அந்த வகையில் இன்னைக்கு தமிழிசை மு க ஸ்டாலினுக்கு எதிராக என்னென்ன இடத்துல அறிக்கை விடணுமோ அந்த இடத்துல அறிக்கை விட்டு பப்ளிசிட்டி தேடுறாங்க. ஆனால் மோடி என்ன சொன்னார்? ஸ்டாலினை கலைஞருக்கு மகன் என்பதால் எமர்ஜென்சி கைது பட்டப்பட்டவர் ஸ்டாலின் இப்பவே சொன்னார் மோடி. அப்போ மோடிக்கு நோக்கம் என்ன? அவரு காங்கிரஸ் தான் எதிரி, காங்கிரஸ் தான் ஒட்டுண்ணி, ஒட்டுண்ணி காங்கிரஸ் தான் எதிரி. பாருங்க, ஹேமந்த் சோரன் என்ன ஆயிருக்கு இன்னைக்கு, ஒமர் அப்துல்லா என்ன ஆயிருக்கு? அப்போ ஸ்டா மோடிக்கு நோக்கம் காங்கிரஸுக்கு இங்க அலையன்ஸ் ஆப்ஷன் இல்லாம பண்ணணும். நாளைக்கு edappadi யை ஸ்ட்ரெங்தன் பண்ணி விட்டுக்கிட்டு காங்கிரஸுக்கு இருபது சீட்டு கொடுக்குறேன், இருபத்தஞ்சு சீட்டு கொடுக்குறேன்னு காங்கிரஸுக்கு கூட்டணி பேரத்தை ஏற்றி ஏற்றி விடுறதுக்கா மோடி அரசியல் பண்றாரு? இது நயினாருக்கு தெரியாது, தமிழிசைக்கு தெரியாது.
ஆனால் இப்போ அதிமுக கூட நின்னாதான் நம்ம வெற்றி பெற முடியும்னு நயினார் ஆகட்டும் தமிழிசை ஆகட்டும் அவங்க ஒரு கணக்கு வச்சிருக்காங்கல்ல.
அவங்க கணக்கு வேற, மோடிக்கு கணக்கு வேற. அதுதானே நான் சுப்பிரமணிய சாமி கணக்கு, எல் கணேசன் கணக்கு, பொன் ராதாகிருஷ்ணன் கணக்கு, அத்தனை பேர் கணத்தையும் அடிச்சு bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொல்லி நான் ஜெயித்தேன். இப்போ நான் அவங்க கணக்கு தப்புன்னு சொல்ல வரல. அவங்க அந்த கட்சிக்கு பாடுபட்டவங்க. நான் மோடிக்காக பன்னெண்டு பத்து வருஷத்துக்கு மேலே நான் உழைச்சிட்டு இருக்கக்கூடிய மோடிக்கு என்ன தெரியும்? மோடிக்கு ravindran duraisamy யாருன்னு தெரியும், மோடிக்கு நன்மைக்காக தான் சிந்திப்பான்னு தெரியும். அவங்களும் பாஜக காரங்க தான், தலைவர்கள் தான், நான் மறுக்க வரல. அவங்க அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க. நான் மோடிக்கு நோக்கம் என்டிஏ ரெண்டாவது கொண்டு வந்து திமுகவுக்கு போட்டியா என்டிஏ வரணும்னு நினைக்கிறாரு. edappadi அதுக்கு மூணாவது தள்ளணும்னு நினைக்கிறாரு. Edappadi master the art of டீச்சிங்னு அவருக்கு தெரியும். edappadi யை பலப்படுத்தி விட்டாருன்னா நாளைக்கு அவர் வந்து காங்கிரஸுக்கு முப்பது சீட்டு கொடுக்குறேன், இருபது சீட்டு கொடுக்குறேன்னு ஆரம்பிப்பார். அப்போ காங்கிரஸ் ஒட்டுண்ணி காங்கிரஸை பலவீனப்படுத்துறதுக்கு வியூகம் அமைக்கக்கூடிய மோடி, நம்முடைய கருத்துக்களும் மோடியின் கருத்துக்களும் ஒரே திசையில பயணிக்கும், ஒன்னா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒட்டுண்ணி காங்கிரஸை பலகீனப்படுத்துறது தான் தமிழ்நாட்டில் மோடிக்கு நோக்கம். தமிழிசை நோக்கமும் நயினார் நோக்கமும் வேற இருக்கலாம். அந்த அதனால அவங்க அவங்கள வந்து நான் குறைச்சி மதிப்பிடலை, பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாம சொன்னது சரியா வந்த மாதிரி இருபத்தி ஆறுலையும் சரியா வருதா, எது வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதே வேளை edappadi palanisamy க்கு தெரியும், மோடி தலைமையில் வந்தால் தன்னோட இமேஜ் போயிடும், அடிபட்டு போவோம், த பழைய இதுக்கு இன்னொருத்தர மோடி பாஜக தலைவராக கொண்டு வந்துருவாங்கிறதும் edappadi palanisamy க்கு தெரியும். அதே மாதிரி இரட்டை கையெழுத்து கொடுக்கறதுக்கும் edappadi palanisamy தயாரில்லை. இதையும் edappadi palanisamy பற்றி நான் தெளிவாக தான் சொல்கிறேன். மேலும் வட தமிழகத்தில் உள்ள அதிமுக காரங்கள்லாம் இது கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்கள் பாஜக கூட்டணி சேர்ந்தா ஜெயிக்க முடியாதுன்னு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வட தமிழக அதிமுக காரங்க சொல்கிறாங்க. அதே போல தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai யும் edappadi palanisamy கட்சி ரெண்டு ரெண்டு ஜாதி கட்சி ஆயிற்று, அதுக்கு ஜாதிய முரண்பாடு இருக்குது. அந்த கொங்கு வேளாளர் அல்லாதவர்கள் மத்தியில் edappadi க்கு பெரிய எதிர்ப்பு இருக்கு. கிராப்பர் அபகரிக்க பார்க்கிறாரு, அதனால தான் ஓபிஎஸ் நீக்கிட்டாரு. ரெட்டலையில ஒரே இலையில edappadi யும் ஒரே இலையில பன்னீர்செல்வம் போடும்போது ஒரு பொதுத்தள பார்வை இருந்து முப்பத்தி மூணு சதவீத வாக்கு கிடைச்சிது. பன்னீர்செல்வத்தை நீக்கின பிறகு இப்போ இருபது சதவீதமாக குறைஞ்சு போயிட்டு இங்கே வந்து வன்னியர் அல்லாதார்கள் மத்தியில் edappadi palanisamy க்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் நீக்கினதும் அந்த எதிர்ப்பு பெரிய அளவில் ஆகி பதிமூணு சதவீத வாக்கு குறைஞ்சிட்டுங்கிறத annamalai வந்து டெல்லி பாஜகவுக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. எப்படின்னா பாஜகவுக்கு கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்பு இருக்கிற மாதிரி edappadi palanisamy க்கு வன்னியர் அல்லாதார்கள் மத்தியிலையும் கொங்கு வேளாளர் அல்லாத மத்தியிலையும் எதிர்ப்பு அதிகம் இருக்குங்கிறது annamalai ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவரே பேசியிருக்காரு. இருபத்தொன்பதாம் தேதி நான் இந்த இதுக்காக ஜாதிய முரண்பாடு பற்றி பேசுறதுனாக என் மீது ஒரு பொய் வழக்கை கூட இவர் சி வி சண்முகம் போட்டிருக்கிறாரு. அதற்காக நான் இருபத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் கூட ஆஜராக போகிறேன். ஸோ இந்த edappadi palanisamy க்கு ஜாதிய முரண்பாட்டில் பெரிய எதிர்ப்பு இருக்குது. ஜெயலலிதா மாதிரி ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர் இல்லை, ஸ்டாலின் மாதிரி ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர் இல்லைங்கிறது வந்து டெல்லி பாஜக தலைமைக்கு ரிப்போர்ட் போயிருக்குது. மோடி அதையும் பார்க்குறாரு. ஸோ edappadi palanisamy க்கு அளவு உயரம் என்னன்னு மோடிக்கு தெரியும். இந்த சூழ்நிலையில மோடி தன்னை எப்படி வியூ பண்றாங்கிறது edappadi க்கு தெரியும். தமிழிசையும் பொன்னாரும் அவங்க முயற்சி பண்ணலாம், அது அவங்க விருப்பம், அவங்க முயற்சி பண்ணட்டு.
தமிழிசை ஆகட்டும், நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், இப்போ பாஜகவை விட்டுட்டு அதிமுகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்றாரு நீங்க சொல்றீங்க. இப்போ பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் ஒரு வெற்றி தேவைப்படுது இல்லையா? அப்போ எப்படி அவங்க அதிமுகவை விட்டுட்டு பாஜகவுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
தேமுதிக ஜெயிக்கலையே, தேமுதிக ஜெயிக்கலையே, பாஜக ஜெயிக்கலையே, அதிமுக என்ன ஜெயிக்க வச்சுட்டா? இல்லையே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேமுதிக நாலு சீட்டு ஜீரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு சீட்டு ஜீரோ, ஜெயிக்கலையே edappadi யை வச்சு. edappadi யை வச்சு தான் யாரும் ஜெயிக்க முடியாது, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு தானே சீமான் வந்து ரெண்டாயிரம் கோடி பேரம் பேசினாலும் நான் தனிச்சுன்னு பண்ணி ஓங்கி அடிக்கிறாரு. விக்கிரவாண்டியிலே அதை நம்ம பார்த்துட்டோமே. ஈரோடு கிழக்கில் பூத் வைஸ் அனாலிசிஸில் edappadi palanisamy க்கு செங்குந்தர், நாயுடு, அருந்ததியர், பறையர் பூத்தில் பத்து பன்னெண்டு சதவீத ஓட்டு கூட இல்லை. எம் ஜெயலலிதாவை கேட்ட ரெட்டையிலே பார்த்த மாதிரி இந்த ரெட்டையிலே இந்த நாலு சமூக மக்களும் பார்க்கல. இது வந்து நாம அதிமுகவின் நான் பெனிஃபிஷரி காஸ்ட்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி விக்கிரவாண்டியில் நிற்காத போதும் edappadi யால் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க முடியல. அப்போ ஓட்டு டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத edappadi நம்பி யார் போவா?
இப்போ edappadi வந்து நாடாளுமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தனித்து விடப்படுவார்னு சொல்றீங்களா?
அவரை பொறுத்த அளவில் அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சதவீத வாக்கு பலம் கொண்ட கட்சி கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் அரை சதவீத வாக்கு அன்னைக்கு எடுத்திருந்த தேமுதிக கூட்டணிக்கு வந்தாங்க. இப்போ அவங்க அஞ்சு சதவீத வாக்கு கான்ட்ரிபியூட் பண்ணதாட்டு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஸோ தேமுதிகவுக்கு என்ன சீட்டுன்னு முடிவு பண்ணுறதுலே edappadi palanisamy க்கு பெருத்த சிக்கல் இருக்குது. ஆதாரத்தோடு அவங்க ஏரியா வைஸ் மைக்ரோவா அனலைசிஸ் பண்ணி பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் வந்து ஒவ்வொரு இதையும் துல்லியமாக எடுத்து வச்சுருக்காங்க. இது திருக்கோயிலூரில் அதிக ஓட்டு அதிமுக அணி எடுத்தது இருந்தது, உளுந்தூர்பேட்டையில் எடுத்தது ஆகட்டும், அப்போ தென் தமிழகத்தில் நாயுடு சமூக மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் செக்மெண்ட்ஸில் அதிக ஓட்டு எடுத்ததும், நாடார் செக்மெண்ட்டில் மோசமாக ஓட்டு எடுத்ததும் எல்லாமே அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க. அவங்களே அஞ்சு சதவீதத்துக்கான இடங்களை கேட்பாங்க. ஸோ edappadi க்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கூட்டணி அமைப்பது பெரிய சிக்கல் தான். விஜய் பொறுத்தளவில் அவர் வருவாருன்னு எதிர்பார்த்தாங்க. விஜயும் நாலு நாள் அதுக்கு ஒத்துக்கிற மாதிரி தான் இதாக இருந்தாப்புல. நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போறாருங்கிறது வந்ததும் ஒரு சினிமா ஹீரோவுக்கு இப்படி அரசியல் விமர்சகர்கள் புதிய தலைமுறை டிவியில் நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போக விஜய் ஆரம்பிச்சுட்டாரு, இதுக்கு நீங்கள் அதிமுகவில் போய் சேர்ந்துடலாமே, பல நிரூபிக்காம ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போய் ஏன் அதிமுக கூட்டணி போகணுன்னு கேட்டதும் அவரும் தனிச்சு அவர் தலைமையில கூட்டணின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அப்போ கிருஷ்ணசாமி விஜய் எதிர்பார்த்து நிற்கிறாரு. கால் பர்சன்ட் ஓட்டு எடுத்த கிருஷ்ணசாமி விஜய் எதிர்பார்த்து நிற்கிறாரு. உண்மைதானே? விஜய் வேற யாரும் எதிர்பார்க்கல, இவர் எதிர்பார்த்துருக்காங்கன்னு நம்ம சொல்லணும். இப்போ இந்த இடத்துக்குள்ள எங்க அண்ணன் ரஜினிகாந்த் நான் ப்ரொஜெக்ட் பண்ணினேன். அப்போ தினகரன் அஞ்சு பிளஸ் அஞ்சு புள்ளி அஞ்சு எடுத்தவர் ரஜினி ஏற்றுக்கிட தயாராக இருந்தார். கமலஹாசன் மூணு புள்ளி ஏழு எடுத்தவர் சேர்த்துக்கிட ஏற்றுக்கிட தயாராக இருந்தார். திருநாவுக்கரசர் ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரரு ரஜினியை காட்டி பத்து சீட்டே வாங்கிட்டார். இன்றைக்கும் திருநாவுக்கரசு அண்ணன் நான் சொல்றது சரிம்பார், தமிழிசை அதில் கோட்டை விட்டாங்க. திருமாவளவன் திருநாவுக்கரசு அண்ணன் கூட நின்று ரஜினியை காட்டி போர் பொலிட்டிக்ஸ் பண்ணாப்புல. இப்படி ஒரு நாலு சக்திகள் வந்து ரஜினி அந்த இடத்துல பண்ணாப்புல. நாம இதை பண்ணதில் பக்கத்துல இருந்து காப்பி அடிச்சான் கூட்டம், நம்மகிட்ட இருந்து இதை படிச்சுக்கிட்டு விஜய்க்கும் அது செட் ஆகும்னு நினைச்சாங்க. பிரதமர் வேட்பாளர் மோடி எங்க அண்ணன் ரஜினிகாந்தை வந்து பார்க்கறதும் விஜய் கோயம்புத்தூர்ல போய் மோடியை பார்க்கறதுக்குள்ள வித்தியாசம் தெரியாத அட்டுத்தனமா அதை பண்ணி இப்போ கிருஷ்ணசாமியை தவிர விஜய் கிட்ட யாருமே வரல. எனிவே நோட்டுக்கு சீட்டுக்கு விஜய் விலக போக போறாரு. edappadi சிஎம்மா சொல்லதுக்கா வியாபாரம் பண்ணதுக்கா கட்சி ஆரம்பிச்சான்னு நம்ம அடிச்ச அடியில அவர் தனிச்சுங்கிறத அவரும் சொல்லிட்டாரு. அப்போ edappadi கூட கூட்டணிக்கு இப்போ யார் இருக்கா? யார் இருக்கா சொல்லுங்க? தேமுதிக இருக்குது, ஆனா சீட்டு கடைசமா கேட்பாப்புல. முபாரக் இருக்கிறார், முபாரக் இருக்கிறார், முபாரக் தெளிவா இருக்கிறாரு, முஸ்லீம் ஓட்டுகளை கொண்டு வர்றதுக்கு அவர் உழைச்சிட்டு இருக்கிறாரு, அவர் இருப்பார். அடுத்து கிருஷ்ணசாமியே இருக்கு இல்லையே, அந்த ஜெயலலிதா அம்மையார் வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீடை எழுத்தாங்க. edappadi palanisamy அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சரின்னு சொல்லிட்டாப்புல. சீமான் அதை மையமாக வச்சு தேவேந்திர குல வேளாளர் பறையர் சமூகங்களை வந்து ரெட்டலைக்கு போட்டவங்களை ரெட்டலையெல்லாம் ஒரு சின்னமாக அந்த சின்னத்தை போட்டு நீ ஏன் உன் நன்மையை அளக்கிறன்னு ரெட்டலை அடித்து அந்த மக்கள் ஓட்டுகளை ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்ட பறையர் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டுகளை தன் பக்கம் இழுக்க பார்க்குறாரு. இந்த விஷயத்தில் கிருஷ்ணசாமியும் edappadi க்கு எதிராக இருக்கிறாரு. அப்போ edappadi கூட நாளை கூட்டணிங்கிறவங்களுக்கு யார் வராரு? அப்படி என்ன பெரிய டிமாண்ட் அவருக்கு இருக்குது? ஸ்டாலின் கொடுக்குறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுங்க, ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்போ நான் சொன்னா உண்மை உண்மையை சொல்றேன் நான். அப்போ edappadi யை நம்பி யார் கூட்டணிக்கு வர போறாப்புல? அப்போ இந்த நிலைமை annamalai க்கு தெரியாதா? இதனால தான் annamalai edappadi வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பதிமூணு சதவீத ஓட்டுக்கு போயிடுவாருன்னு சொல்றாரு. நான் பதினஞ்சு சதவீத வாக்கு வாக்கில் அவரை செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். வெளிப்படையாக உண்மையை சொல்லி தான் நான் இது பண்றேன். edappadi பதினஞ்சு சதவீதத்தில் பண்றது புலிவேட்டை, பலன் தெரியாத ஒருத்தரை போய் பேசிட்டு இருக்கிறது எலிவேட்டை. எலிவேட்டையை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு புலிவேட்டைக்கே போகணும்னு நினைக்கிறேன் நானும்.
நன்றி சார், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.